Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க வரோம்னா, அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சிக்கல்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். எடப்பாடியால் பார்த்திங்கன்னா அதிமுகவை மேலும் கைப்பற்றல சிக்கல் தான் சொல்கிறாங்க. இரட்டை இலை சின்னம் பார்த்திங்கன்னா டெல்லி நினச்சா தான் பார்த்திங்கன்னா எல்லா முடிவும் எடுக்க முடியும். ஸோ ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா 3 பேரும் இணைஞ்சு பார்த்திங்கன்னா பயணிக்க சொல்லி டெல்லி அழுத்தம் கொடுக்குறாங்க. 2026இல் பார்த்திங்கன்னா அதிமுகலையும் பாஜகலையும் ஆட்சியை பிடிக்க முடியாட்டியும் திமுக ஆட்சி பிடிச்சாலும் அது பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் 3 வருஷம் தான் ஆட்சியில் இருக்க முடியும். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. அது 2029 திருப்பியும் சட்டமன்ற பொது தேர்தல் வந்துடும். அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அழுத்தம் பார்த்திங்கன்னா பாஜக இப்போ இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா மொதல் 2026இல் திமுக ஜெயிச்சுன்னா 5 வருஷம் ஆட்சியில் இருந்தால் 31இல் தான் தேர்தல் வருன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் முன்கூட்டியே பார்த்திங்கன்னா 29இல் வர்றது பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு, திமுகக்கே பார்த்திங்கன்னா ஒரு ட்விஸ்ட்டு. ஏன்னா வந்து ஒரு தடவை ஜெயிக்கணும்னா ஏகப்பட்ட செலவு பண்ணணும். ஸோ ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ப்ரெஷர் பார்த்திங்கன்னா இருக்குது. திமுக 3 வருஷம் தான் ஆட்சியில் இருக்க முடியுன்றதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான். சசிகலா பார்த்திங்கன்னா நிறைய பேர்கிட்ட பார்த்திங்கன்னா தொண்டர்கிட்ட பேசிகிட்டே வர்றாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சிறையில் இருந்ததுன்னா நம்ம தெரியும் ஆடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்திங்கன்னா சசிகலா பக்கமும் பார்த்திங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் இரட்டை இலை இருக்கனால தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்காங்க. ஸோ அன்வர் ராஜாலாம் நேற்று பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா அந்த இன்விடேஷன் எடுத்துகிட்டு வரலன்னு சொல்லிட்டு உள்ளே அனுமதிக்கவே இல்லை. வெறும் பவுன்சர்ஸ்லாம் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஸோ கொஞ்சம் பவுன்சரில் களம் இறக்கி விடுவாருன்னு பார்த்திங்கன்னா மொத்தமாக பவுன்சர் கூட்டத்தையே பார்த்திங்கன்னா களம் இறக்கி விட்டுருந்தார். இது மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டுருந்துச்சு. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பொதுக்குழு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இந்த பொதுக்குழுவில் பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர் தான் பேசினாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நியூஸ் சேனலை சேர்ந்தவங்க யாரையுமே நேரடியாக வந்து ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல. ஏன்னா உள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு பெரிய லெவலில் பிரச்சனை நடக்காததுக்கு முக்கியமான காரணம் செயற்குழு உறுப்பினர்கள் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா வாய் திறக்காத முக்கியமான காரணம் எடப்பாடியோட சிறப்பு அழைப்பாளர்கள் ஆதரவாளர்கள் அடர்த்தியாக இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ வாய் பேசுனீங்கன்னா அடி உத தான், அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டோடு நடந்ததாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு 10 முன்னாள் அமைச்சர் தான் பேசினாங்க. நிறையா அந்த குடும்ப ஆட்சி பற்றி திமுக விமர்சித்து தான் பேசியிருந்தாங்க. CV சண்முகம்லாம் அப்படி தான் பேசியிருந்தார். ஆனால் பாஜக அகேன்ஸ்டாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு பெரிய லெவலும் பேசவே இல்லை. இது முக்கியமான ரீசன் என்ன பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இனிமேல் தான் பல பரீட்சையை ஆரம்பிக்கணும்னு நல்லாவே தெரியும். எல்லா வழக்கும் தூசி தட்டி எடுத்துட்டாங்க. அது ஒரு பயம் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.